எல்லோருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நபி யூசுப் அலை அவர்கள் ஓதிய மிக சிறந்த துவா. இந்த துவா ஓதினால் 12 நன்மைகள் அடையலாம். அதற்கு மேலும் அதிகமான நன்மைகளும் அடையலாம். இந்த துவா ஓதினால் 1. சொந்த வீடு கிடைக்கும். 2. கடன் நீங்கும். 3. வியாபாரம் பெருகும். 4. குடும்ப பிரச்சனை நீங்கும். 5. குடும்பம் ஒன்று சேரும். 6. வெற்றி தேடி வரும். 7. யாரிடமும் தோற்க மாட்டீர்கள். 8. நீங்கள் நினைத்தது நடக்கும். 9. தேர்வில் அதிக மதிப்பெண் கிடைக்கும். 10. நல்ல வாழ்க்கை கிடைக்கும். 11. பணத்தில் பர்க்கத் ஏற்படும். 12. நோய் வலிகள் நீங்கும். இந்த துவா ஓதி வந்தால் நம் அனைத்து தேவைகளும் நிறைவேறும். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸலாம். அல்லாஹு லத்தீஃபும் பி இபாதிஹி யர்ஸுகு மை யாஷாவு வஹுவல் கவியுல் அசீஸ். இந்த துவாவின் பொருள்: அல்லாஹ் தன்னுடைய அடியார்களிடம் மிக்க அன்புடையவன். தான் நாடியவருக்கு அவன் உணவளிக்கிறான். அவன் சக்தி வாய்ந்தவன், யாவற்றையும் மிகைத்தவன். இந்த ஆயத் சூரத்துல் ஷூராவில் உள்ள ஒரு வசனமாகும். தேவைகள் நிறைவேற ஒருவர் 129 முறை யா லத்தீஃபு என்றும், அதன் பின் காலை மாலை இந்த துவாவை 11 முறை ஓதி வர வேண்டும். இன்ஷா அல்லாஹ் அவருடைய ரிஸ்கில் அல்லாஹ் பர்க்கத் அளிப்பான். அவர்களுடைய தேவைகளும் நிறைவேறும். தினந்தோறும் இந்த ஆயத்தை 11 முறை காலை மாலை ஓதி வந்தார் அவர்கள் விரைவில் செல்வந்தராகி விடுவார்கள். மகிழ்ச்சியான வாழ்க்கையும் விசாலமான ரிஸ்கையும் பெறுவார்கள். காலையில் ஃபஜர் தொழுகை தொழுதுவிட்டு 11 முறையும், மாலை மக்ரிப் தொழுகை தொழுதுவிட்டு 11 முறையும் இந்த துவாவை தினந்தோறும் ஓதி வர வேண்டும். வாழ்வாதாரத்துக்கு தேவையான அனைத்து வசதிகளும் இந்த துவா ஓதி வந்தால் நாம் அடையலாம். இந்த துவாவை ஓதி வந்தால் காணாத புறத்திலிருந்து ரிஸ்க் பெருகும், மகிழ்ச்சியான வாழ்க்கை அமையும். ஆகவே நாம் அனைவரும் இந்த துவாவை ஓதி அல்லாஹ்விடம் துவா செய்வோம். அல்லாஹ் நம் எல்லோருடைய துவாவையும் ஏற்றுக்கொள்வானாக. யா ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் வாலிஹி வஸாபிஹி அஜ்மஈன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஆமீன் ஆமீன். இது அல்லாஹ்வின் அற்புதங்கள் சேனல். இந்த வீடியோ பார்க்குற எல்லோரும் அல்ஹம்துலில்லான்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அல்லாஹ் மிக பெரியவன். அல்ஹம்துலில்லா. எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே.